வணக்கம். எங்களோட ஷாப் பேர் வந்து பச்சலாஸ். நாங்கள் traditional Krishnadevaraya period our ancestors recipe பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ரெசிபியை இப்போ கொண்டுட்டு வந்திருக்கோம். We are totally organic. Our speciality is to bring the excellent quality to everyone's kitchen. We are our fine products. We have coconut oil, groundnut oil and sesame oil, எள்ளெண்ணெய் இதெல்லாம் இருக்குது. கோல்ட் ப்ரெஸ்ஸில் இருக்குது. ஃபஸ்ட் குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் தான் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறோம், சேல் பண்ணுறோம். This is the first time we are got the opportunity இந்த Ayush சேனல் ஸ்பான்சரில் நாங்கள் இங்கே பேலஸ் கிரவுண்ட்ஸில் ஷாப் போட்டிருக்கோம். It is going good. எல்லா பீப்புளோட ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குது. பீப்புள் வந்து எங்களோட ப்ராடக்ட் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. Thank you so much. பார்க்கலாம், எங்கள் கையில் ஸ்பெஷல் பிளெண்ட் சில்லி பவுடர். இந்தியாவில் ஒரு ரெண்டு பேர் மட்டும்தான் இந்த ஸ்பெஷல் பிளெண்ட் சில்லி பவுடர் பண்ணுறாங்க. அதில் பச்சலாஸ் கூட ஒன் கம்பெனி. இதில் ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் போட்டால் கலருக்காக, ஸ்ட்ராங் ஸ்மெல்லுக்காக, சில்லி டேஸ்ட்டுக்காக this will be the one of the best chilli powder. You should try it.